காலையிலே கிட்டத்தட்ட வந்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரோமோல ரிலீஸ் ஆனது வந்து இப்போ லைவ் வந்து வந்திருக்குது. பார்க்கும்போது வந்துட்டு என்னடா அவ்வளோ இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு ப்ரோமோல அப்படின்னு பார்த்தா, ஆனா இங்க வந்து பார்க்கும்போது அதுல ஒண்ணுமே கிடையாது. என்னடா டாஸ்க் வந்துட்டு எனக்கு சத்தியமா சொல்றேன், இந்த வீடியோ பார்க்குற மக்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நம்மளுக்கே வந்துட்டு என்னடா அவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போறோம், நம்ம ஒரே டிசர்வா இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ப்ளீஸ் அதை மட்டும் பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். ஒரு டாஸ்க் வந்து வச்சதே வேஸ்ட். பேசாம அவங்களுக்கு சுத்த விட்டுட்டு ஏதாச்சும் பண்ண விட்டுட்டு இருந்திருக்கலாம், வேற எதுவுமே அவனுங்க பண்ண தேவையில்ல. சத்தியமா சொல்றேன், இந்த ஒரு டாஸ்க் வந்துட்டு படும் கேவலமா போயிடுச்சு. எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை, இதை பத்தி ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லை. அடுத்து என்னடா நடக்க போகுது, அடுத்து என்ன அது பண்ண போறாங்க, அந்த மாதிரி எதுவுமே இந்த ஒரு டாஸ்க் வச்சு எதுவுமே பேஸ் பண்ணி எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லணும். கண்டிப்பா வந்துட்டு சுத்தமா ஒண்ணுமே பண்ணல இவனுங்களும். ஒண்ணுமே ஒரு இன்ட்ரெஸ்டா பண்ணோம்னாலும் பண்ண மாட்டேங்கிறானுங்க. அங்கிட்டு இங்கிட்டு இருந்து பார்த்தா ஒர்க்கர்ஸ் வந்துட்டு மேனேஜரை குறை சொல்றானுங்க, மேனேஜர் வந்துட்டு ஒர்க்கர்ஸ் குறை சொல்றானுங்க. இவனுங்க குறை சொல்லி குறை சொல்லியே இந்த ஒரு டாஸ்க்கை முடிச்சுட்டு போயிடலாம்னு பாக்குறானுங்க. கிட்டத்தட்ட 3 நாள் போடுறதுக்கு பதிலா டாஸ்க் வந்து ஒரு நாள் போட்டு முடிச்சுட்டு வேற டாஸ்க் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு அப்பக்கப்ப வந்துட்டு ப்ரொமோஷன் டாஸ்க் போட்டுட்டு போயிடலாம். இப்ப இந்த இதுல வந்துட்டு என்ன நடக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பார்த்தது இப்ப லைவ்ல வந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு போக போக பாத்தீங்கன்னா வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, ஸ்வாப் அப்படி நடுவில் நடக்கும் பஸ்ஸர் அடிக்கும் போது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. இப்ப மொதல் ஸ்வாப் நடக்குது. என்ன நடக்குன்னு பாத்தீங்கன்னா, மேனேஜர்ஸ்ல இருந்து ஒர்க்கர்ஸ்க்கு ஒரு ஆள் போகணும், ஒர்க்கர்ஸ்ல இருந்து மேனேஜர்ஸ்க்கு ஒரு ஆள் வரணும். ஓகேங்களா? இதுல யாரை சூஸ் பண்ணிருக்காங்க? ஓகேங்களா, அவங்க டீம் சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இதுல வந்துட்டு மேனேஜர்ஸ்ல இருந்து வந்துட்டு நம்ம சௌந்தர்யாவை சூஸ் பண்ணிருக்காங்க. ஒர்க்கர்ஸ்ல வந்துட்டு நம்ம ரஞ்சித்தை சூஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் சூஸ் பண்ணி Bigg boss சொன்னதுக்கப்புறம் Bigg boss ஒரு Twist கொடுக்குறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இதுல எல்லாத்துக்கும் உடன்பாடு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கறாங்க. அப்புறம் மேக்சிமம் வந்துட்டு எல்லாருமே அங்கிட்ட மேனேஜர் சைட்ல வந்துட்டு எல்லாருமே முத்துக்குமார்ல இருந்து எல்லாருமே உடன்பாடு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. இங்கிட்டு வந்துட்டு நம்ம ஒர்க்கர்ஸ்ல வந்துட்டு சௌந்தர்யா வரதுக்கு எங்களுக்கு சுத்தமா விருப்பம் இல்ல, சௌந்தர்யா வந்துட்டு எதுக்கு தான் வந்தாங்க, எனக்கு சுத்தமா அதுல எல்லாம் விருப்பமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இங்கிட்டு ஒர்க்கர்ஸ் மத்தியில வந்துட்டு அங்கிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப நீங்களே வந்துட்டு ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே இருக்கு, முரண்பாடா பேசிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ஏதோ ஒரு ஆக்டிவிட்டியில வந்துட்டு சொல்லிட்டு தான் நீங்க வந்துட்டு அந்த பொண்ணு வந்துட்டு இங்கிட்ட அனுப்புறீங்க, சரியில்லாதனாலதான். இங்கிட்டு வந்துட்டு ரொம்ப முரண்பாடு, மேனேஜரா இருக்கும்போதே வந்து அவ்வளவு முரண்பாடு இருக்குன்னா, இதே வந்துட்டு ஒர்க்கர்ஸா இருக்கும்போது எவ்வளவு முரண்பாடு இருக்கும், அப்போதைக்கு நாங்க எப்படி அடக்குறது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இங்கிட்ட வந்துட்டு சொல்லிட்டு எங்களுக்கு வந்துட்டு சௌந்தர்யா வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. Bigg boss அதை சொல்லிவிட்டு என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இங்கிட்டு மறுபடியும் எந்திரிச்சு என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, இதுக்கு வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு முத்துக்குமார் வந்துட்டு எந்திரிச்சு சொல்றாரு, எங்களுக்கு வந்து ரஞ்சித் வர்றதுக்கு விருப்பம் இல்ல, உங்களை விட நல்ல பணியாளர்கள்லாம் பணி செஞ்சவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம முத்துக்குமார் ஒரு சைடு கேட்க, திடீர்னு முத்துக்குமார் வந்துட்டு என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை சொல்லிடுறாரு. அவங்க வந்துட்டு மாத்தி மாத்தி பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு வார்த்தை வந்துட்டு சொல்லிடுறாரு. ஒர்க்கர்ஸ் மத்தியில வந்துட்டு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும்போது இங்கிட்ட ஒரு ஆள் சொல்ல, இங்கிட்ட ஒரு ஆள் சொல்ல, அப்போதைக்கு சொல்லி இருக்கும்போது அருண் பிரசாத் சொல்லும் போது வந்துட்டு அவர் மாத்தி மாத்தி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லிடுறாரு முத்துக்குமார். அதுக்கு Bigg boss என்ன சொல்றாரு, நீங்க என்ன பண்ணீங்க முத்துக்குமார், நீங்க மாத்தி மாத்தி பேசலையா, நீங்க ஃபர்ஸ்ட் எல்லாருமே வந்துட்டு ரஞ்சித்துக்கு எல்லாருமே ஓகேன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் ஒர்க்கர்ஸ் மத்தியில வந்துட்டு சௌந்தர்யா வேணாம்னு சொல்லுவோம், சௌந்தர்யாவுக்கு முரண்பாடு சொல்லுவோம், அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்றீங்க, ரஞ்சித்து கிட்ட வரீங்க, ரஞ்சித் வந்துட்டு முரண்பாடு இல்ல அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் ஆரம்பிக்கிறீங்க. ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிட்டீங்க, எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஓகே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டீங்க, இப்ப நீங்க மாத்தி மாத்தி பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு முத்துக்குமார் வந்துட்டு செம்மையா வந்துட்டு Bigg boss வந்துட்டு அடிச்சதை வந்து பார்க்க முடிஞ்சு. நல்லா வந்துட்டு தலைவன் வந்துட்டு அப்பயே கணிச்சிட்டாப்ல என்னதான் சொல்ல போறாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு முத்துக்குமார் அப்படின்னு பேரை சொன்னே என்னதான் சொல்ல போறாரு மாட்டினாடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவரே வந்துட்டு சொல்லிட்டாரு. இதான் வந்துட்டு இப்போதைக்கு நடந்துச்சு. இதுல வந்துட்டு யாரு மறுபடியும் வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு யார் ஸ்வாப் ஆக போறான்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம இங்கிட்ட இருந்து மேனேஜர் சைடு போறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம அருண். அங்கிட்டு இருந்து ஒர்க்கர் சைடு வர போறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம சிவா. இதுல வந்துட்டு மேபி வந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே ஒரே சைடு இருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு எனக்கு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா ரெண்டு பேருமே வந்துட்டு கொஞ்சம் கூட அவங்க ஒருத்தே கிடையாது. அது ஒரு பக்கத்து இருந்தாலும் ரெண்டு பேர் சேர்ந்து இருந்தாங்கன்னா ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி காமெடியாச்சும் பார்க்கலாம் இந்த ஒரு டாஸ்க்ல. இல்ல எதுவுமே வராம ஒண்ணுமே பண்ணாம இருக்காங்க, அந்த ஒரு இதுக்கு இதாச்சும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எடுத்துட்டு போகலாம். இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா பிரச்சனை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு.